ஒரு தடவை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாமுக்கும் யமனுக்கும் 3 தடவை துஆ செய்தார்கள். ஆனால் நஜிதுக்கு துஆ செய்யவில்லை. ஏன் என்று சொன்னால் அந்த தொடர் ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அங்கே தான் குழப்பங்களும் நிலநடுக்கங்களும் ஏற்படும், இதே போல ஷைத்தானுடைய கொம்பு உதயமாகுவதும் அங்கே தான் என்று நஜிதை குறிப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களை, இந்த நஜித் தற்பொழுது எந்த இடத்தை குறிக்கிறது? ஏன் இந்த இடத்திலே ஷைத்தானுடைய கொம்பு உதயமாகும், குழப்பங்கள் உண்டாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள்? அப்படி என்ன குழப்பங்கள் இந்த நஜித் என்ற பிரதேசத்திலே உண்டாகி இருக்கின்றது? இதே போல தற்காலத்திலும் சிலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜித் என்று குறிப்பிட்டது சவுதி அரேபியாவுடைய தலைநகரம் ரியாதை தான். அதற்கு அடையாளமாக ரியாதிலே இருக்கக்கூடிய ஷைத்தானுடைய கொம்பின் ஷேப்பிலே இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தையும் இவர்கள் ஆதாரமாக காட்டுகிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை இந்த பதிவிலே நாங்கள் தெளிவான ஆதாரங்களுடன் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. சில சகோதரர்கள் ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட நஜிதை பற்றி கூறுங்கள், அது தற்பொழுது எந்த இடத்தை குறிக்கிறது என்பதை தெளிவுபடுத்துங்கள் என்று கூறிக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க அருமையானவர்களே, இந்த நஜித் என்பது எந்த இடம் என்று நாங்கள் பார்ப்பதற்கு முன்னால் ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நஜிதை பற்றி என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை தெளிவாக பார்ப்போம். புகாரியுடைய 7094வது ரிவாயத், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை கிதாபுல் ஃபித்தனிலே கொண்டு வருகிறார்கள். ஹதரத் அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ஷாமினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி யமனினா, யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு நீ பரக்கத் செய்து விடுவாயாக, எங்களுடைய யமனுக்கு பரக்கத் செய்து விடுவாயாக என்று துஆ செய்தார்கள். சிலர் உடனே வஃபி நஜிதினா, எங்களுடைய நஜிதுக்கும் என்று துஆ கேளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டதும், பிறகு மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ஷாமினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி யமனினா, யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கும் எங்களுடைய யமனுக்கும் பரக்கத் செய்து விடுவாயாக என்று கூறினார்கள். பிறகு மீண்டும் அவர்கள் எங்களுடைய நஜிதுக்கும் என்று யா ரசூலல்லாஹ் நீங்கள் துஆ கேளுங்கள் என்று சொன்னதும் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மூன்றாவது தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ஷாமினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி யமனினா, யா அல்லாஹ் ஷாமுக்கும் யமனுக்கும் நீ பரக்கத் செய்து விடுவாயாக என்று துஆ செய்துவிட்டு நஜிதை பற்றி சொன்னாங்க. ஹுனாலிக அஸ்ஸலாசிலு வல் ஃபிதனு வபிஹா யத்லஉ கர்னு ஷைத்தான், அந்த நஜிதில் தான் நிலநடுக்கங்களும் குழப்பங்களும் ஏற்படும். வபிஹா யத்லஉ கர்னு ஷைத்தான், அந்த நஜிதில் தான் ஷைத்தானுடைய கொம்பும் உதயமாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே போல புகாரியுடைய 1037வது ரிவாயத்தில் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை ஷாமுக்கும் யமனுக்கும் துஆ செய்துவிட்டு நஜிதுக்கு துஆ செய்யவில்லை. அருமையானவர்களே, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜிதுக்கு துஆ செய்யவில்லை? அதற்குரிய காரணத்தை சொன்னார்கள். அங்கே தான் குழப்பங்கள் உண்டாகும், நிலநடுக்கங்கள் ஏற்படும், இதே போல ஷைத்தானுடைய கொம்பும் அங்கே தான் உதயமாகும் என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, நஜித் என்ற வார்த்தைக்கு அரபு அகராதியில் என்ன கருத்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால், உயர்ந்த நிலப்பகுதி, அல் அர்துல் முர்தஃபி என்று இதற்கு சொல்லப்படும். இந்த உயர்ந்த நிலப்பகுதி, இந்த நஜித் என்ற ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டது எந்த இடத்தை என்று மார்க்க அறிஞர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலை முஸ்லிமுடைய விரிவுரை ஷரஹ் முஸ்லிமிலே கூறும் பொழுது, ஹிஜாஸுடைய பகுதியிலிருந்து கிழக்கு பக்கமாக, அதாவது ஈராக்கை நோக்கி இருக்கக்கூடிய உயர்ந்த பகுதிக்குத்தான், உயர்ந்த நிலப்பகுதிக்குத்தான் நஜித் என்று சொல்லப்படும் என்று கூறுகிறார்கள். இதே போல ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலை புகாரியுடைய விரிவுரை ஃபத்ஹுல் பாரியிலே குறிப்பிடும் பொழுது, மதீனாவில் இருந்து கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஈராக் வரை நீண்டு இருக்கக்கூடிய உயர்ந்த பகுதி தான் நஜித் என்றும் கூறுகிறார்கள். இதே போல ஷாஃபி, ஹம்பலி, ஹனஃபி மதுஹபுடைய முக்கியமான உலமாக்கள், மார்க்கறிஞர்களுடைய கருத்தும் ஈராக்குடைய பகுதியை முன்னோக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தான் நஜித் என்று சொல்லப்படும் என்று தெளிவாக கூறுகிறார்கள். ஆகவே அந்த காலத்தில் வாழ்ந்த, அதாவது ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் சஹாபாக்களுடைய காலம், சஹாபாக்களுடைய காலத்துக்கு பின்னால் வாழ்ந்த மார்க்க அறிஞர்களுடைய ஏகோபித்த கருத்து என்னவென்று சொன்னால், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜித் என்று குறிப்பிட்டது ஈராக்குடைய பகுதியைத்தான் என்று அவர்கள் ஒருமித்த கருத்தாக கூறுகிறார்கள். அருமையானவர்களே, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈராக்கை குறிப்பிட்டுத்தான் நஜித் என்று சொன்னதற்கு ஹதீஸிலே தெளிவான ஆதாரம் வந்திருக்கிறது. ஈராக் என்ற வார்த்தையையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவித்திருக்கிறார்கள். அல்லாமா தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கபீரிலே இந்த ரிவாயத்தை கொண்டு வராங்க. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சாஇனா வ முத்தினா, யா அல்லாஹ் எங்களுடைய அளவை நிர்வகிகளில் பரக்கத் ஏற்படுத்துவாயாக என்று துஆ செய்துவிட்டு, வ பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ யமனினா, எங்களுடைய ஷாமிலும் எங்களுடைய யமனிலும் பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக யா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதர் வ இராக்கினா, எங்களுடைய ஈராக்கிலும் பரக்கத் ஏற்படுத்துவாயாக என்று துஆ செய்யுங்கள் என்று கேட்ட நேரத்தில் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன பிஹா கர்ண ஷைத்தானி வ தஹீஜுல் ஃபிதன், நிச்சயமாக ஷைத்தானுடைய கொம்பு ஈராக்கில் தான் இருக்கிறது, அங்கே தான் குழப்பங்களும் கொந்தளிக்கும் சூடு பிடிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையை பாவித்தார்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸ்ல ஈராக் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய ஈராக்கிலும் பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று அந்த மனிதர் கேட்ட நேரத்தில் நபி அவங்க ஈராக்கை குறிப்பிட்டு தான் சொன்னார்கள். அங்கே தான் ஷைத்தானுடைய கொம்பு உதயமாகும், ஃபித்னாக்களும் கொந்தளிக்கும் சூடு பிடிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே தெளிவாக ஹதீஸிலே ஈராக் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈராக்கை தான் நஜ்த் என்று சொன்னார்கள் என்பதற்கு சஹீஹ் முஸ்லிமுடைய இன்னொரு ஹதீஸும் தெளிவான ஆதாரமாக இருக்கிறது. ஃபுதைல் இப்னு கஸ்வான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹதரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் சாலிம் அவர்கள் சொல்வதை நான் காதால் கேட்டிருக்கிறேன். அவர்கள் ஒரு தடவை ஈராக் வாசிகளை பார்த்து, யா அஹ்லல் ஈராக், ஈராக் வாசிகளே, மா அஸ்அலுக்கும் அனி ஸகீரத்தி வ அர்கபுக்கும் லில் கபீரா, நீங்கள் செய்த சிறிய பெரிய தவறுகளை பற்றி உங்களிடத்திலே நான் கேட்க மாட்டேன். என்னுடைய தந்தை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை கேட்டிருக்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னல் ஃபித்னத தஜீஉ மின் ஹாஹுனா, ஃபித்னாக்கள் குழப்பங்கள் இங்கிருந்து தான் தோன்றும் என்று கிழக்கு பக்கமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைக்கினை செய்து சொன்னார்கள். மேலும் அங்கிருந்து தான் ஷைத்தானுடைய கொம்பும் உதயமாகும் என்று சொன்னார்கள் என்று ஈராக் வாசிகளை பார்த்து ஹதரத் சாலிம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே ஈராக்கிலிருந்து தான் குழப்பங்கள் உண்டாகும் என்று இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவாக விளங்குகிறது. மதீனாவுடைய கிழக்கு பகுதியில் தான் இந்த நஜ்த் இருக்கிறது. அந்த இடம் எங்கே என்று பார்த்தால் அது ஈராக்கை தான் குறிக்கிறது என்பதாக மார்க்க அறிஞர்கள் தெளிவான ஆதாரங்களுடன் குறிப்பிடுகிறார்கள். அப்ப கர்ணு ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பு என்றால் என்ன கருத்து? அது உண்மையான கொம்பை குறிக்கிறதா அல்லது அந்த கர்ண் என்ற வார்த்தைக்கு வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் புகாரியுடைய விரிவுரையில் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவாக தங்களுடைய ஃபத்ஹுல் பாரியிலே குறிப்பிடுகிறார்கள். அல் முராது பி கர்னி ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பு என்பதை கொண்டு நாட்டம், ஷைத்தானுடைய ஆதிக்கம், ஷைத்தானுடைய சக்தி அதிகமாக நிகழக்கூடிய இடத்தை குறிக்கும் என்று கூறுகிறார்கள். மேலும் அந்த இடத்திலிருந்து தான் குழப்பங்களும் பித்அத்துகளும் உருவாகும் என்பதாக இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இதே போல இந்த கர்ன் கொம்பு என்பதற்கு முஸ்லிமுடைய விரிவுரை ஷரஹ் முஸ்லிம்ல இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், கொம்பு என்பதை கொண்ட நாட்டம் ஹவாரிஜுகள் என்ற பிரிவினர் தோன்றிய இடம் என்று கூறுகிறார்கள். அந்த ஹவாரிஜுகளின் மூலமாகத்தான் மிகப்பெரிய குழப்பங்கள் உண்டானது. இந்த ஹவாரிஜுகள் எங்கே தோன்றினார்கள் என்று பார்த்தால் அவர்கள் தோன்றிய இடம் ஈராக் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள். எனவே இந்த அல் முராது பி கர்னி ஷைத்தான், ஷைத்தானுடைய கொம்பு உதயமாக கூடிய இடம் என்பதை கொண்டு நாட்டம் ஈராக்குடைய பகுதி என்பதாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவாக சஹீஹ் முஸ்லிமுடைய விரிவுரையில் கூறியிருக்கிறார்கள். இதே போல இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஷைத்தானின் கொம்பு என்பதற்கு நாட்டம் என்னவென்று சொன்னால், அந்த இடத்திலே ஷைத்தானுடைய சோதனை, ஷைத்தானுடைய ஆளுமை, ஷைத்தானுடைய ஆதிக்கம் அதிகமாக நடக்கும் என்பது தான் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே பழைய உலமாக்கள், அதாவது சஹாபாக்களுடைய காலத்துக்கு பின்னால் வாழ்ந்த உலமாக்களுடைய ஏகோபித்த கருத்து அடிப்படையில் ஈராக்கை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்த் என்ற வார்த்தையின் மூலமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஈராக்கிலே பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதாக அவர்கள் பட்டியலிட்டு ஈராக்கிலே நடந்த குழப்பங்களை குறிப்பிடுகிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருந்த காலத்திலேயே இந்த ஈராக்கில் குழப்பங்கள் உருவாக ஆரம்பித்து விட்டன. குறிப்பாக ஹவாரிஜ்கள் என்ற பிரிவினர் உருவானது இந்த ஈராக்கில் தான். இந்த ஹவாரிஜ்களின் மூலமாகத்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எகென்ஸ்டாக உருவான கோத்திரத்தால் இவர்கள் உருவானது இந்த ஈராக்குடைய பகுதியில். இதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால ஹலீஃபாவாக இருந்த ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட விடயத்தில் அதிகமாக சம்பந்தப்பட்டது யார் என்று பார்த்தால் ஈராக் வாசிகள் தான். நான் என்னுடைய சேனலில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படுகொலையை பற்றி இரண்டு பாகங்களில் தெளிவாக பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். ஆக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக ஆகுவதற்கு முன்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலேயே இந்த ஈராக் வாசிகளின் மூலமாக குழப்பங்கள் ஏற்பட்டு விட்டன. இதே போல ஹிஜ்ரி 36 ஜமல், ஹிஜ்ரி 37 சிஃபின், இந்த இரண்டு யுத்தங்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே நடந்த மிக பயங்கரமான இரண்டு யுத்தங்கள். ஜமல் யுத்தங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இடையிலே நடந்த யுத்தம். சிஃபின் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையிலே நடந்த யுத்தம். இந்த இரண்டு யுத்தம் ஏற்படுவதற்கு அதிகமான காரணமாக இருந்தது யார் என்று பார்த்தால் ஈராக் வாசிகள். அருமையானவர்களே, நீங்கள் அல் பிதாயா வன்னிஹாயா போன்ற சரித்திர நூல்களை எடுத்து பார்த்தால் இந்த யுத்தங்கள் நடப்பதற்கு முக்கிய காரண கர்த்தாவாக இருந்தது ஈராக் வாசிகள் என்பது தெளிவாக உங்களுக்கு தெரிய வரும். இதே போல ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலாவிலே அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். இந்த கர்பலா எங்கே இருக்கிறது? ஈராக்குடைய பூமியில். அருமையானவர்களே, ஈராக் வாசிகளின் மூலமாகத்தான் ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டார்கள். இதையெல்லாம் மிக பயங்கரமான குழப்பங்கள் அந்த காலத்திலேயே நடந்துவிட்டன. அதற்கு பிறகு ஷியா சுன்னி இந்த பிரச்சனைகள் உருவானதும் இந்த ஈராக்கில் இருந்து தான் அருமையானவர்களே. இதே போல கொள்கை சம்பந்தமான அகீதா ரீதியில் முரணான பல கோத்திரங்கள், பல கோத்திரத்தார் உருவானதும் இந்த ஈராக்கில் இருந்து தான். உதாரணமாக முஅ்தஸிலா என்ற கூட்டம் உருவானது ஈராக்கில் இருந்து தான். இதே போல ஜஹ்மியா என்ற கூட்டம் உருவானது ஈராக்கில் இருந்து தான். இதே போல ராஃபிதா என்ற ஷியாக்களுடைய பிரிவு உருவானது இந்த ஈராக்கில் இருந்து தான். இதே போல கதிரியா, கலா கதிரை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உருவானதும் இந்த ஈராக்கிலிருந்து தான். ஆக இப்படி பயங்கரமான குழப்பங்கள் இந்த ஈராக்குடைய பூமியில் அன்றைய காலத்திலேயே நடந்துவிட்டது. இதே போல அரசியல் ரீதியாக பார்த்தால் ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவில் தான் தன்னுடைய ஆட்சியை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த கூஃபாவில் இருந்து, அந்த கூஃபாவுடைய மக்களுக்கு மத்தியில் இருந்து தான் பிரச்சனைகள் உருவாக ஆரம்பித்தன. இந்த கூஃபா எங்கே இருக்கிறது? ஈராக்கில் அருமையானவர்களே. இதே போல ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் உமையாக்கள் வசம் ஆட்சி கைமாறுகிறது. ஹதரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பரம்பரைக்கு இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி செல்கிறது. உமையாக்களுடைய ஆட்சியில் இருந்தாலும் சரி, அதற்கு பின்னால் வந்த அப்பாசியாக்களுடைய ஆட்சி எடுத்து பார்த்தாலும் சரி, அதிகமான குழப்பங்கள் இந்த ஈராக்குடைய பகுதியில் தான் உருவாகி இருக்கின்றன. பலவிதமான யுத்தங்கள், புரட்சிகள் இந்த ஈராக்குடைய பூமியில் நடந்ததை நாங்கள் வரலாறு மூலமாக காண முடியும். இதே போல புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஅசுல் குஃப்ரி நஹ்வல் மஷ்ரிக், குஃப்ர் நிராகரிப்புடைய தலை கிழக்கு பக்கமாகத்தான் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலை புகாரியுடைய விரிவுரை ஃபத்ஹுல் பாரியில கிதாபு பத்இல் வஹை என்ற பாடத்துக்கு கீழால் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸின் மூலமாக என்ன தெரிய வருகிறது என்று சொன்னால், அந்த காலத்தில் மஜூசிகள் நெருப்பை வணங்கக்கூடியவர்கள் இருந்ததும் இந்த கிழக்கு பகுதியில தான், அதாவது அந்த ஈரானுடைய பகுதியில் தான் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இன்று கூட அந்த பாரசீக மன்னன் கிஸ்ராவுடைய கோட்டை ஈராக்குடைய பகுதியில் தான் அமைந்திருக்கிறது. ஆகவே அந்த காலத்தில் அதிகமாக நெருப்பை வணங்கிய மஜூசிகள் வாழ்ந்தது ஈராக்குடைய பகுதியில் தான். ஆகவே இறை நிராகரிப்பாளர்கள் அதிகமாக இருந்ததும் இந்த ஈராக்கில் தான் என்பதாக ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இதே போல புகாரியுடைய இன்னொரு முக்கியமான விரிவுரை தான் இர்ஷாது சாரி. இதிலே அல்லாமா கஸ்தல்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடும் பொழுது ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிழக்கு பக்கத்திலிருந்து தான் குழப்பங்கள் உண்டாகும் என்று சொன்னதற்கு என்ன காரணம்? லிஅன்ன அஹ்லஹு யௌம இதின் அஹ்லு குஃப்ரின், ஏனென்றால் அன்றைய காலத்திலே இறை நிராகரிப்பாளர்கள் இருந்தது அந்த கிழக்கு பக்கத்தில் தான், அதுவும் ஈராக்குடைய பகுதியில் தான். குறிப்பாக சொல்ல போனால் அதற்கு பின்னால நிகழ்ந்த குழப்பங்கள், அது ஜமல் யுத்தமாக இருக்கலாம், சிஃபீனுடைய யுத்தமாக இருக்கலாம், இதே போல ஹவாரிஜிகள் என்ற பிரிவினர் தோன்றியதாக இருக்கலாம், எல்லாமே ஈராக்கில் தான் நடந்தது என்பதாக கஸ்தல்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இதே போல ஹத்தாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சொல்லையும் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ஃபத்ஹுல் பாரியிலே கொண்டு வருகிறார்கள். இமாம் ஹத்தாபி கூறுகிறார், கான அவ்வலுல் ஃபிதனி மின் கிபலில் மஷ்ரிக், முதலாவது குழப்பம் தோன்றியதே கிழக்கு பக்கத்தில் இருந்து தான் என்று அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இப்போ ஒரு கேள்வி எழும்பலாம், தற்காலத்தில் சிலர் சவுதி அரேபியாவுடைய தலைநகரம் ரியாத் தானே நபி அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிட்ட நஜ்த் என்று கூறுகிறார்களே, அதற்கு அவர்கள் ஆதாரமாக அந்த ரியாதிலே இருக்கக்கூடிய ஷைத்தானுடைய கொம்பின் ஷேப்பிலே இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தை காட்டி இது மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த காலத்திலே எவ்வளவு குழப்பங்கள், இஸ்லாத்துக்கு முரணான விடயங்கள் எல்லாம் சவுதி அரேபியாவிலே நடக்கிறதே, இதுதான் நபி அவர்கள் குறிப்பிட்ட அந்த நஜித் என்று அவர்கள் வாதிடுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த வாதாட்டம், அதாவது சவுதி அரேபியாவுடைய ரியாதை தான் நபி அவர்கள் ஹதீஸில் நஜித் என்று குறிப்பிட்டார்கள் என்ற இந்த வாதாட்டம் எப்பொழுது உருவானது என்று சொன்னால் கிறிஸ்துக்கு பின் 18வது நூற்றாண்டுக்கு பிறகுதான், அதாவது கிபி 1800க்கு பிறகுதான் இந்த வாதாட்டங்கள் உருவானது. அதற்கு முன்னால 1700க்கு முன்னால் உள்ள காலப்பகுதிகளை எடுத்து பார்த்தால் எல்லா காலத்தில் வாழ்ந்த மார்க்க அறிஞர்களுடைய கருத்து நஜித் என்று நபி அவர்கள் கூறியது ஈராக்கை தான். அருமையானவர்களே, அப்ப தற்பொழுது நடக்கக்கூடிய குழப்பங்கள் என்னவென்று பார்த்தால் அது மறுமை நாளுடைய அடையாளம். கடைசி காலத்தில் இப்படி பாலைவன பூமி சோலைவனமாக மாறும், அங்கே குழப்பங்கள் எல்லாம் நிகழும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதுதான் தற்பொழுது சவுதி அரேபியா, அரேபிய தீபகற்பம், மிடில் ஈஸ்டுடைய அரபு நாடுகளுக்கு மத்தியிலே நடக்கிறதே தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜித் என்று குறிப்பிட்டு அங்கே குழப்பங்கள் நிகழும் என்று சொன்னது ஈராக்கை தானே தவிர இந்த ரியாதை அல்ல. ஏன் என்று சொன்னால் நபி அவர்கள் சவுதி அரேபியாவுடைய ரியாதை தான் குறிப்பிட்டார்கள் என்பதற்கு தெளிவான ஆதாரங்கள் ஹதீஸ்களிலே வரவில்லை, ஹதீஸுடைய விரிவுரைகளிலும் வரவில்லை. இந்த வாதாட்டம் எப்பொழுது ஆரம்பித்தது என்று பார்த்தால் கிறிஸ்துக்கு பின் 1800க்கு பிறகுதான் அருமையானவர்களே. ஆகவே தற்பொழுது ரியாதிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த கொம்பு போன்ற ஷேப்பிலே இருக்கக்கூடிய கட்டடம், இதே போல தற்காலத்தில் இன்னும் சிலர் கூறுகிறார்கள் கிளாக் டவர்ல இருக்கக்கூடிய அந்த பிறை வந்து ஷைத்தானுடைய கொம்பின் ஷேப்பில் இருக்கிறது, ஆகவே மக்காவையும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜித் என்று கூறியிருக்கிறார்கள் என்றும் சிலர் வாதிடுகிறார்கள். அருமையானவர்களே, இதெல்லாம் சமீபத்திலே கட்டப்பட்ட கட்டடங்கள். இதை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜிதை கூறவில்லை. இதை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்களே யோசித்து பார்த்தால் அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே 1800க்கு முன்னால் வாழ்ந்த மார்க்க அறிஞர்களுடைய கருத்தை எடுத்து பார்த்தால் எல்லோருமே நஜித் என்ற எதை கூறுகிறார்கள்? ஈராக்கை தான் அருமையானவர்களே. ஆகவே மொழியியல் புவியியல் அடிப்படையில் ஹிஜாஸ் மாநிலத்துக்கு கிழக்கே அமைந்திருக்கக்கூடிய பகுதி தான் நஜித். அது எங்கே என்று பார்த்தால் ஆதாரபூர்வமான கருத்துப்படி அது ஈராக்கை தான் குறிக்கிறது. அருமையானவர்களே, வரலாற்று ஆசிரியர்களுடைய கருத்துக்களை எடுத்து பார்க்கும் பொழுது ஹிஜ்ரி 3வது நூற்றாண்டு, அதாவது கிறிஸ்துக்கு பின் 900 பகுதியில் வாழ்ந்த முக்கியமான வரலாற்று ஆசிரியர் இமாம் ஜரீர் அத்-தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாரீஹுல் உமம் வல் முலூக் என்ற கிதாபில் நஜித் என்பது ஈராக்கை தான் குறிப்பிடுகிறது என்று தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இதே போல ஹிஜ்ரி 5வது நூற்றாண்டில் வாழ்ந்த, அதாவது கிறிஸ்துக்கு பின் 1100 காலப்பகுதியில் வாழ்ந்த முக்கியமான இமாம் அபு யஅலா அவர்கள் அல் முஅத்தமத் ஃபி உசூலித்தீன் என்ற கிதாபிலே குறிப்பிடும் பொழுது நஜ்த் என்பது ஈராக்கை தான் குறிக்கும், அங்கே தான் ஹவாரிஜிகள் போன்றவர்கள் உருவானார்கள் என்று தெளிவாக கூறுகிறார்கள். இதே போல இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்களுடைய மரணம் ஹிஜ்ரி 671 நடக்கிறது. இவர்கள் தங்களுடைய தஃப்சீருல் குர்துபியிலே கூறும் பொழுது நஜ்த் என்ற பகுதி ஈராக்குடைய பகுதியை தான் குறிக்கிறது. அதாவது ஈராக்குடைய பகுதியை நோக்கி உயர்ந்த நிலப்பகுதி தான் நஜ்த் என்பதாக இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள். இதே போல ஹிஜ்ரி 7-8 நூற்றாண்டிலே வாழ்ந்த இமாம், கிறிஸ்துக்கு பின் 1300 1400 பகுதிகளிலே வாழ்ந்த இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஸ்லிமுடைய விரிவுரை ஷரஹ் முஸ்லிமிலே கூறும் பொழுது நஜ்த் என்பது ஹிஜாஸுக்கு கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஈராக்குடைய பகுதி தான் என்று தெளிவாக கூறுகிறார்கள். இதே போல கிபி 1372வது வருடம் பிறந்த முக்கியமான இமாம் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி 9வது நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்கள். இவர்கள் தங்களுடைய கிதாப் ஃபத்ஹுல் பாரி புகாரியுடைய முக்கியமான விரிவுரையிலே கூறும் பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்த் என்று குறிப்பிட்டது மதீனாவுடைய கிழக்கு பகுதி, அது ஈராக் வரை தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் தான் குழப்பங்கள் தோன்றின என்பதாக தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஆகவே சுருக்கம் என்னவென்று சொன்னால், ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட நஜ்த் அங்கிருந்து தான் குழப்பங்கள் தோன்றும், அங்கு தான் ஷைத்தானுடைய கொம்பு உதயமாகும் என்று கூறியது ரியாதை கிடையாது, மாற்றமாக ஈராக்கை தான் சொன்னார்கள். ஏன் நபி அவர்கள் சொன்ன விடயங்கள் அச்சு அசலாக நடந்தது எங்கே என்று பார்த்தால் ஈராக்கில் தான். அங்கே பலவிதமான குழப்பங்கள் சஹாபாக்களுடைய காலத்திலிருந்தே ஆரம்பித்து விட்டன. தற்பொழுது தான் ரியாதிலே இப்படியாப்பட்ட குழப்பங்கள் நடக்குது. இது நபி அவர்கள் குறிப்பிட்ட அந்த நஜிதுடைய குழப்பம் கிடையாது. இது மறுமை நாள் நிகழும் பொழுது மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கில் அரபு நாடுகளில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தான் இப்பொழுது நடக்கிறது அருமையானவர்களே. ஆகவே ரியாத் என்பது ஹதீஸிலே நபி அவர்கள் குறிப்பிட்ட நஜ்த் கிடையாது. அந்த ஷைத்தானுடைய கொம்புடைய வடிவத்தில் இருக்கக்கூடிய பில்டிங்கும் நபி அவர்கள் சொன்ன அந்த ஷைத்தானுடைய கொம்பு கிடையாது என்பதை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே மார்க்கத்தை முழுமையாக படித்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.